காமராசர் ஒரு நாள் பள்ளியை பார்வையிட சென்றபோது, வணக்கம், எல்லாம் உட்காருங்க. நம்மோட முதல் குறிக்கோள் நாட்டுல வறுமையை ஒழிக்கணும், அறியாமைய போக்கணும். ஒரு நாட்டுல பாதி ஜனம் படிப்பறிவு இல்லாம இருந்தாங்கன்னா அந்த நாடு உருப்படுமா என்ன? இதுக்காகத்தான் நாடு முழுக்க 50,000 பள்ளிக்கூடங்களை திறந்து வைக்கணும்னு திட்டம் போட்டோம். சின்ன பிள்ளைங்க நீங்க எவ்வளவு தூரம் நடப்பீங்க? 10 பர்லாங் நடப்பீங்க, கஷ்டப்பட்டு 15 பர்லாங் நடப்பீங்க. அதுக்கு மேல தூரமா உங்களை நடக்க விட்டா களைப்புல தூங்கிட மாட்டீங்க. அப்புறம் எப்படி படிக்க முடியும்னு? இதுக்காகத்தான் 1 மைலுக்கு ஒரு ஆரம்ப பள்ளி, 3 மைலுக்கு ஒரு இடைநிலை பள்ளி, 5 மைலுக்கு ஒரு உயர்நிலை பள்ளின்னு திட்டம் வகுத்திருக்கோம். முடியும், நம்மால முடியும். ஒவ்வொரு கிராமத்திலையும் இதை செயல்படுத்தணும். நன்றி. அனைவரும் அமைதியாக எழுந்து நிற்கவும். தேசிய கீதம். ஏய் பிள்ளைய தூக்குன. என்ன என்னாச்சு? காலையில என்னப்பா சாப்பிட்ட?
சாப்பிடலங்க ஐயா.
மந்திரி வராருன்னு கூட்டத்தை கூட்டணும்னு பிள்ளைங்களை காலையில சாப்பிட விடாம இழுத்துட்டு வந்துட்டியா? ஏப்பா சாப்பிடல?
வீட்டுல சாப்பாடு இல்லைங்கய்யா.
இதுக்கு நம்ம ஏதாவது ஒரு திட்டம் வகுக்கணும்.
இச்சம்பவத்தை அடிப்படையாக கொண்டு திரு காமராசர் அவர்கள் தமிழகத்தில் முதன் முதலாக ஏழை மாணவர்களுக்கு மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தார்.
பூமியிலும் களவு வரும் உங்க நட்புல பழுதில்லையே, பசும்பாலும் கலவழியும் உங்க உறவுல குறையில்லையே. வெள்ள வேட்டி கட்ட நல்ல வெள்ள உள்ள வேணும், உங்க முகத்தை கண்டா எங்க தாய போல தோணும்.
நல்லதையே செய்ய கையில் நீட்டும் சாமி, உள்ளதையே சொல்ல வாய் திறக்கும் சாமி.
ஐயாத்தே பல்லாண்டு வாழணும் ஐயா துரை. ஐயா துரை, நீ பல்லாண்டு வாழணும் ஐயா துரை.
ஐயா துரை, நீ பல்லாண்டு வாழணும் ஐயா துரை.
பார்க்க விபி ராமன்னு ஒருத்தவங்க வந்திருக்காங்க, வர சொல்லுங்க. சரிங்க.
வணக்கம் ஐயா.
வணக்கம், வாங்க. என்ன விஷயமா வந்திருக்கீங்க?
இவர் பேரு மிஸ்டர் கிருஷ்ணன், டாக்டரா இருக்காங்க. இவர் பையனுக்கு அடிபட்டு ஒரு கண்ணுல காயமாயிடுச்சு.
அடடா,
லண்டனுக்கு போய் உடனே ஆபரேஷன் பண்ணணுமா? அப்படி பண்ணாட்டா அடிப்பட்ட கண்ணு அழுகி அடுத்த கண்ணு பார்வையும் போயிடுமா?
அடடா, பண உதவி ஏதாவது வேணுமா?
இல்லைங்கய்யா, அதுக்கு ஏற்பாடு பண்ணிட்டேன்.
மெடிக்கல் டைரக்டரை போய் பார்க்க வேண்டியதுதானே? அவர் லெட்டர் கொடுத்தா உடனே கிளியர் ஆகிடும்ல.
பார்த்தா எங்க அவசரம் அவருக்கு புரியலங்க சார். சட்டப்படிதான் நடப்பேன்றாரு. புகார் பெட்டியில மனு எழுதி போடுங்கன்னு சொல்றாரு. 10 நாளுக்குள்ள ஆபரேஷன் பண்ணலனா பையன் நிரந்தரமா குருடனாயிடுவானா?
சட்டப்படியா? இது என்ன கிறுக்குத்தனங்கிற. மெடிக்கல் டைரக்டரை உடனே இங்க வர சொல்லுங்க.
சரிங்கய்யா. சரிங்கய்யா.
பையனுக்கு என்ன வயசு இருக்கும்?
7 வயசு, செகண்ட் ஸ்டாண்டர்ட்ல படிக்கிறாங்கய்யா.
படிக்கிற பையன் பார்வை போனா சட்டமா வந்து கொடுக்கும்.
Good morning sir.
வாங்க. பச்சை பிள்ளை கண்ணுல அடிபட்டிருக்கு. ஆபரேஷனுக்கு அவசரமா லண்டனுக்கு போகணும்னு வந்தா மனுவை தபால் செக்ஷனில் கொடுத்துட்டு போகணும்னு சொன்னீங்களாமே.
இவங்க அப்ளிகேஷன்ல சைன் பண்ணிட்டாங்க சார். இன்னும் 10-15 நாள்ல கிளியர் ஆகிடும்.
என்னையா இது முட்டாள்தனமா பேசுறீங்க? 10 நாளுக்குள்ள ஆபரேஷன் பண்ணலனா பையனுக்கு பார்வை போகிடுங்கிறாங்க. நீங்க 15 நாள் ஆகுங்கிறீங்களே. சமயத்துக்கு தக்கபடி முடிவெடுக்க வேண்டாமா? ஆத்திர அவசரத்துக்கு சட்டத்தை மட்டும் இல்ல மரபை கூட மீறலாங்கிற. தேசிய கீதம் பாடும்போது அசையாம நிக்கணுங்கிறது மரபு. அப்போ ஒரு பையன் தண்ணிக்குள்ள மூழ்கிட்டு இருப்பான். பாட்டு முடிகிற வரையும் பார்த்துக்கிட்டு இருப்பீங்களா? அந்த மரபு எதுக்குங்கிற. மண்ணள்ளி போடவா? பையனுக்கு பார்வை வர உதவலனா அது என்ன சட்டங்கிற. உதவி பண்ணதான சட்டம் இருக்கு. இது கூட புரியலனா நான் என்னத்த செஞ்சு தொலைப்பேன்? நீங்க என்ன பண்ணுவீங்களோ எனக்கு தெரியாது. இன்னும் 2 நாளுக்குள்ள பையன் லண்டன்ல இருக்கணும்.
சரிங்கய்யா.
போங்க.
பயணத்துக்கு தேவையான ஏற்பாடெல்லாம் செய்யுங்க.
சரிங்கய்யா, நன்றி.
கவலைப்படாம போங்க.
சரிங்கய்யா, வணக்கம்.